சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
என்ன ரவி, காலேஜ் போயிட்டு வந்துட்டியா? அது சரி, மணி 3:30 தான் ஆகுது. 4:30க்கு தானே காலேஜ் விடுவாங்க, அதுக்குள்ளே வந்திருக்க?
<laughs> காலேஜ் போனால் தானே முடிஞ்சதுக்கப்புறம் வர்றதுக்கு. நான் தான் காலேஜே போலையே.
என்னடா சொல்ற, காலேஜே போலையா?
ஆமாண்ணே, இன்னைக்கு ஏதோ எக்ஸாமுன்னாங்க. சரி, நமக்கு எக்ஸாமுக்கு தான் ரொம்ப தூரமே, எது காலேஜ் போய்கிட்டு பேசான்ட்டு ஊரை சுற்றுவோன்னு சுற்றிட்டு இருக்கேன். 4:30க்கு தான் காலேஜ் விடுவாங்க. விட்டதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு நல்லா சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். வேற என்ன வேலை? அது சரி, அது சரி, வாழ்வு தான். <laughs> நீங்களும் என்ன மாதிரி தானே இருந்துப்பீங்கண்ணே காலேஜ் டேஸ்லலாம். நீங்கள் மட்டும் என்ன காலேஜுக்கா போயிருப்பீங்க?
அதெல்லாம் இல்லைப்பா, நான்லாம் கரெக்டாக காலேஜ் போயிடுவேன்.
அதை எப்படி திமிங்களா? என்னை விட நீ கம்மியாக தான் படிப்ப. நீ எப்படி காலேஜ் போனால் கரெக்ட் டைமு?
<laughs> நான் என்ன படிக்கவா போறேன்னு சொன்னேன், உமாவை பார்க்க தான். வேற எதுக்கு காலேஜ் போவேன்? என்னமோ அப்படியே அரசர் பூசலா காலேஜ் டேஸில் உமா சிக்க போய் எனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்துருக்கேங்க. இல்லைன்னா ஊருக்குள்ள எனக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? எப்படியோ உமா மாதிரி ஒரு லூசு எனக்கு வாழ்க்கை கொடுக்க போய் அப்படியே போய்கிட்டு இருக்கு. என்ன சொல்ற?
<laughs> அதெல்லாம் சரி ரவி, நீ எங்களை மாதிரி இருந்துடாத, ஒழுங்கா படி. நிறைய அரியெல்லாம் வச்சிருக்க. இது ஃபோர்த் இயர் தானே, சீக்கிரம் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் கல்யாணம் இல்லையானு இருக்குல்ல, நிறைய விஷயம் இருக்குல்ல. நீ சீக்கிரம் படித்து முடிச்சாதான் அப்படி எப்படி பார்க்க முடியும்.
ஏல எதுக்குல அவ கவலைப்படணும்? அதான் அவங்க அண்ணன் அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் கட்டி வச்சிருக்கான், ஒரு வேலை போட்டு தர மாட்டான்.
என்ன அவனை பற்றி பேசாதீங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கல, அவனை பற்றி எங்கள் முன்னாடி ஏன் பேசுறீங்க? பேசாண்டி போயிருங்க.
ஏல நான் சும்மா அதெல்லாம் சொன்னேன், உன்னை கோச்சிக்காத. உனக்கு தான் அவனை பிடிக்காதுன்னு தெரியுமே.
அப்புறம் என்ன, அவனை எதுக்கு ஏன் முன்னாடி வச்சு பேசுறீங்க? ஏல ரவி, கோவப்படாதுல. சின்ன வயசுல ரெண்டு பேத்துக்கும் பிடிக்கல செய்யல, நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, வளர்ந்துட்டீங்க. உங்க அண்ணன் கூட உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டான், நீ இன்னும் அவனை புரிஞ்சுக்காமே இருக்க. நேற்று கூட அந்த பாட்டிகிட்ட போய் அவ்வளோ சண்டை. பாவல அந்த கிழவி, நம்ம தெருவில் இருக்கு, அது பார்க்க கூட ஆள் கிடையாது. அதை பார்த்து அப்படி சொல்ற. சின்ன பிள்ளையில அது உன்னை எப்படிலாம் தூக்கி வளர்த்துருக்கும் தெரியுமா? நீ ஏன் கோவப்படுறதுல ஒரு நியாயமும் இல்லைல்ல. உனக்கு எவ்வளோ வயசாகுது, இவ்வளோ பெரிய மனுஷனா வளர்ந்துட்ட, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் எப்படி இல்லை? ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
என்ன, நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்தே என் கூட இருக்கிறனால உங்ககிட்ட நான் சொல்றேன், அவனை பத்தி தயவு செய்து என்கிட்ட இனிமே பேசாதீங்க. அவன் சம்பந்தமா இனிமே என்ன பேசினாலும் என்கிட்ட பேசாதீங்க தயவு செய்து. அப்படி பேசுறதா இருந்தேன்னா நான் உங்ககிட்டயே நான் பேச மாட்டேன்.
சரிப்பா, நீ பேச வேண்டாம்ப்பா. உங்க அண்ணனை விட்டுரு. அண்ணியை போட்டு ஏன் திட்டுற? அவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பொண்ணு என்னப்பா படிச்சு?
ஓ, அதுக்குள்ள உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சோ வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாம்?
<laughs> அப்படி சொல்ல முடியாது, அரசல் கொரசலா கேள்விப்பட்டேன். அதான் நம்ம கேங் இருக்கே, அதுதான் எல்லா ஊர்ல நடக்கிற எல்லா விஷயங்களையும் சொல்லுதே, அதுதான் சொல்லிச்சு அணுவை போட்டு நீ அந்த திட்டு திட்டியிருக்கன்னு.
ஆமால, பாவல அனு வேற வீட்டிலேருந்து வந்த பொண்ணு. உனக்கும் உங்க அண்ணனுக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம். அனு என்னெல்லாம் செஞ்சிச்சு? அண்ணே, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, அனு அண்ணிய ஓ அண்ணி அண்ணி சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க. என்ன கிண்டல் பண்ணாதீங்க, சொல்றது கேளுங்க. அவங்க மேலே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க மேலே கோவம் கூட கிடையாது. அப்புறம் என்ன இல்லை, அப்புறம் ஏன் அந்த பொண்ணுகிட்ட போய் சண்டை போட்டிருக்க? இல்லைண்ணே, இவன் மேலே இருக்கிற கோவத்தை தான் அவங்க மேலே காட்டுற மாதிரி ஆயிட்டு. அவங்ககிட்ட நான் எவ்வளோ திட்டி திட்டி பார்த்துட்டேன், அவன் டென்ஷன் ஆகுற மாதிரி தெரியல, என் பேச்சை மதிக்கவே மாட்டேங்கிறான். அப்போ அவன் பொண்டாட்டி இழுத்தாதானே அவன் டென்ஷன் ஆவான். எனக்கு ஆக மொத்தத்தில் அவன் டென்ஷன் ஆகணும், அதுதான் எனக்கு முக்கியம். உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது, வெளியில நல்லவன் மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்கான், ஆனால் மொத்தமாக ஒரு செல்ஃபிஷு. அவனை பற்றி தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். என் அம்மா அப்பா கூட அவனை விஷம் பற்றி தெரியாது, ஆனால் எனக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் அவனோட விஷம் எல்லாம் தெரியும். சரி விடுப்பா, அவனை பற்றி பேசினாலே நீ மூஞ்ச தூக்கிடுற. விடு விடு, என்னதான் நடந்துச்சு உங்களுக்குள்ள பிரச்சனை, அதையும் கேட்டு தொலைச்சாலும் சொல்லியும் மாட்டிக்க. என்ன பிரச்சனை சொன்னாலாவது போய் வாக்குவாதம் பண்ணலாம். சரி விடு, இதுக்கப்புறம் அவன் பேச்ச பேச வேண்டாம்.
அண்ணே, 3 டீ போடுங்க.
என்ன, எனக்கு ஹார்லிக்ஸு.
அது என்ன இல்லை, எப்போ டீ தானே குடிப்ப?
ஆ, எப்போ டீ தான் குடிப்பேன். இன்னைக்கு ரெண்டு பேரும் வச்சு என்ன ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிருக்கீங்கல்ல, ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுங்க எக்ஸ்ட்ராவா.
அது சரி, உன்னை பத்தி பேசுனதுக்கு உனக்கு நாங்க ஹார்லிக்ஸ் வாங்கி தரணுமா? சரி சரிடா, நல்லா வளர்ந்துட்ட நீ.
<laughs>
ஐயா, தான தர்மம் பண்ணுங்க ஐயா.
அம்மா காசு இல்லைம்மா, போம்மா. காலையிலேருந்து எத்தனை பிச்சைக்காரங்க தான் வருவீங்க, எத்தனை பேத்துக்கு தான் காசு போடுறதுக்கு?
ஐயா அப்படி சொல்லாதீங்கய்யா. என் பிள்ளைய பாருங்கய்யா, பச்சை குழந்தைய வச்சிருக்கியா. ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ தாங்கய்யா. என் பிள்ளைக்கு பால் வாங்குறதுக்கு காசு தான்யா கேட்குறேன், ப்ளீஸ்யா.
அண்ணே தள்ளுங்க. இது யாருமா, உன் குழந்தையா?
ஆமையா, இது என் பேத்தியா. என் பொண்ணை கல்யாணம் கொடுத்த இடத்துல ஏமாத்திட்டு போயிட்டாங்கய்யா. இந்த பிள்ளைய வச்சு இப்போ நான் தான்யா பார்க்குறேன். பால் வாங்க கூட காசு இல்லையா. வேலைக்கு போகிற என் பொண்ணு இருக்கிறத வச்சு ஒரு வேளை கஞ்சி குடிக்கவே சரியா இருக்கு. எனக்கு கால் ஒரு பக்கமும் கை ஒரு பக்கமும் வராதியா. அதான் இவ்வளோ வச்சு பீச்சை எடுக்க என்ன செய்ய? ஐயா நீங்களாவது ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ தாங்கியா, இல்லைன்னா இந்த கடையில் பாலாவது வாங்கி கொடுங்க என் பிள்ளைக்கு.
உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
சரிம்மா, வருத்தப்படாதீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் இந்த வயசான காலத்தில் பிள்ளைய வச்சு பிச்சை எடுக்கிறதுலாம் ரொம்ப தப்புமா. உங்களால் முடிஞ்சால் ஒரு வேலைக்கு போங்க, இல்லைன்னா பிள்ளைய வச்சு இப்படி பண்ணாதீங்கம்மா, இது ரொம்ப தப்பு.
என்னையா பண்ண, எனக்கு ஆசைதான், கால்கே வர மாட்டேங்குதேயா, என்ன பண்ண?
சரி சரி, வருத்தப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்குறேன், அந்த அட்ரஸுக்கு போங்க. அந்த அட்ரஸில் வந்து ராஜான்னு ஒருத்தர் இருப்பார், ஓகேவா? அவரை நான் ரவின்னு சொன்னேன்னு சொல்லுங்கள், அவங்க கான்டாக்ட் பண்ண சொன்னேன்னு சொல்லுங்கள். நான் என் பேரை நீங்கள் சொன்னாலே போதும், அவங்க உங்களை சேர்த்துக்குவாங்க.
என்ன பேரியா? ரவியா?
ஆமாம், ரவின்னு சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் பொண்ணையும் வெளியில் எங்கேயும் வேலைக்கு அனுப்பாதீங்க. நீங்கள், உங்கள் பொண்ணு, இந்த பாப்பா 3 பேருமே அங்கே போயிருங்க. அங்கே அவங்க உங்களுக்கு நல்ல வேலை போட்டு கொடுப்பாங்க. அது ஒரு ஆசிரமம் தான். நீங்கள் அங்கேயே வேலை பார்த்து நீங்கள் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணோட படிப்புக்கும் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அங்கே போனீங்கன்னா அவங்க ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து விட்டு உங்கள் பொண்ணை படித்து பெரிய ஆளாக்கிடுவாங்க. தயவுசெய்து உழைச்சி வாழுங்க. இப்படி பிச்சை எடுக்கிறது ரொம்ப தப்புமா. நம்ம நாட்டில் நிறைய பேர் இப்படி இருக்கீங்க. இதை நம்ம குறைச்சே ஆகணும். அதனால தான் நாங்கள் இப்படி ஒரு ஃபவுண்டேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது என் ஃப்ரெண்டோட ஃபவுண்டேஷன் தான். ஸோ நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நன்றியா. உங்களை மாதிரி ஆளுக்கு இருக்க போய் தான் மழை பெய்யுது.
அழாதீங்கம்மா, அழாதீங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரியா.
ஆமாம் ஆமாம், ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
என்னப்பா அந்த வரேன்.
இந்தாங்க, இந்த பணத்தை தற்போதைக்கு உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க.
வேணாயா, நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல இடம் பார்த்து கொடுத்ததே பெரிய விஷயம். அதெல்லாம் வேணாயா.
இல்லை, வாங்கிக்கோங்க. இந்த பாப்பாவுக்கு அது ஆகும். ஏதாவது அவளுக்கு தேவையான பொருள், திங்ஸ் என்னாலும் வாங்கிக்கோங்க. ப்ளீஸ், வேணான்னு சொல்லாதீங்க.
ரொம்ப நன்றியா. உங்களை பெற்றவங்க ரொம்ப நாள் நல்லா இருக்கணும்யா. உங்களுக்கு நல்ல கல்யாண வாழ்க்கை எல்லாமே என்னையா, புள்ள குட்டியும் நல்லா இருக்கணும்யா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சரிம்மா, அழாதீங்க. உங்கள் வாழ்க்கையும் நல்லா வரணும் தான் என்னோட சந்தோஷம். பாப்பாவுக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு நீங்களும் டீ கடையில் என்னன்னாலும் வாங்கிக்கோங்க. நான் வந்து பில்லு கொடுத்துட்றேன். போகிறப்பவும் பாப்பாவுக்கு ஏதாவது டப்பில் பால் வாங்கிட்டு போங்க. அவளுக்கு நைட்டு வரைக்கும் கொடுக்கணும்ல. சரியாம்மா?
சரிங்கய்யா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களை நான் மறக்கவே மாட்டேயா.
சரிம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும், போயிட்டு வாங்க.
சரியா, வரேய்யா. பால் வாங்கிட்டு டீ குடிச்சிட்டு போறேய்யா.
ஏல ரவி, நான் உன்னை என்னமோன்னு நினச்சல. நீ குழந்த மனசுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உனக்குள்ள இவ்வளோ பெரிய உதவி செய்கிற ஆள் இருக்காருன்னு எனக்கு தெரியாமல் போச்சுல்ல.
<laughs> என்னண்ணே இதெல்லாம் ஒரு உதவியானே? நான் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க முதியோர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோண்ணே. உங்களுக்கும் தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக இங்கே கொண்டு வந்து சேர்த்து விடுங்கண்ணே. நாங்கள் பார்ட் டைமாக அங்கங்கே கொஞ்சம் ஒர்க் பண்ணுறோம். அது எல்லாமே இந்த ஃபவுண்டேஷனுக்கு தானே கொண்டு போய் கொடுக்குறோம். நம்மளை மாதிரி பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலேயே அம்மா அப்பாவை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இவங்க பாருங்க, இவங்களுக்கு யாருமே இல்லை, ஒரு பொண்ணை வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? இந்த மாதிரி ஆட்களுக்காக தான் நாங்கள் இந்த ஃபவுண்டேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோனே. நம்ம வாழ்ந்தால் மட்டும் பத்தாது, நம்மளை சுற்றி உள்ளவங்களே வாழ வைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கிறது தானே வாழ்க்கை. ச்சே, வாழ்க்கை தத்துவத்தை ஒரே வரியில சொல்லிட்டியேடா நீ. உன்னை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ரவி.
ஆமால, நான் கூட தெரியாம அந்த பொம்பளை திட்டிட்டேன். டெய்லி இந்த மாதிரி நிறைய பேர் வராங்கல்ல, காசு கொடுத்து காசு கொடுத்து எங்க சில்லறையே இருக்க மாட்டேங்குது. அதனால தான் அப்படி சொல்லிட்டேன்.
சரிண்ணே, இனிமே உங்களால் முடியலைனாலும் அவங்கள திட்டாமல் இருங்கண்ணே. பாவம், அவங்க முடியாதனால தானே இப்படி இந்த நிலைமைக்கு போகிறாங்க. யாரா நல்லா இருந்துட்டு பிச்சை எடுக்க போவாங்களா சொல்லுங்க?
கரெக்டு தான், நான் தான் தெரியாம சொல்லிட்டேன்.
சரி விடுங்கண்ணே. டேய் செல்வா, 4:30 மணிக்கு ஒரு கான்ட்ராக்டரை பார்க்க போகணுன்னு சொன்னல, 4:30 ஆட்டு டீயை குடிச்சிட்டு போமா. என்ன மணி 4:30 ஆயிட்டா? ஆமால, நீ எல்லாம் ஷாக் ஆகுற. ஐயோ என்ன ஹார்லிக்ஸ் வேண்டாம், கேன்சல் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அந்த பில்லையும் கொடுத்துருங்க. நான் வந்து கிளம்புறேன். எங்கே போகிற? அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை.
என் வர்க்கீஸு எங்க போறான் இவ்வளோ நேரம்? நல்லா தானே இருந்தான், திருப்ப ஓடுறான்.
ஏல, உனக்கு இன்னுமா விஷயம் தெரியல? காலேஜே கட்டடிச்சிட்டான், மணி 4:30 ஆகுது. இப்போ இந்த டைம் பார்த்து ஓடுறான்னா இது கூட உனக்கு புரியலை? ஆளை பார்க்க தான் போகிறான்.
ஆளா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து அவன் அத்தை பொண்ணு தான் ஒன்னே ஒன்று இருக்கு, ஷாலினி தானே. அதுதான் ஒத்துக்க மாட்டேங்குதே.
ஆமாம், அதான் சொல்கிறேன், சின்ன பிள்ளையிலேருந்து அது பின்னாடி சுற்றுதான். அந்த பிள்ளையும் ஒத்துக்க மாட்டேங்கி. விடுடா விடுடான்னா கேட்கவும் மாட்டேங்கிறான். இவன் காலேஜ் கட்டடிச்சிட்டானா, ஆனால் அந்த பிள்ளை காலேஜ் போயிருக்கா. இப்போ வர்ற நேரம் அந்த பிள்ளை மீட் பண்ணுறதுக்காக இப்படி திட்டு திட்டுன்னு ஓடிட்டு அலையிறான்.
சரி சரி, நல்லா இருந்தா சரி. இல்ல இந்த விஷயம் உங்க அண்ணனுக்கு தெரியுமா?
தெரியாதுல, தெரியாது. நீ பேச்சு வாக்கில் அவனை கண்ணாவை பார்க்குறப்ப சொல்லிட்டு போயிடாத.
சாச்சா, நான் எல்லாம் சொல்ல போறேன், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜ் தானே.
ஆமால, ரெண்டு வீடும் சொந்தக்காரங்க தான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் இவங்க அம்மாவை பார்த்தாலே அவங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன் என்னன்னே தெரியல. ச்சே, இவன் இதில் இந்த பிரச்சனைலாம் தாண்டி அந்த பிள்ளையை எப்படி தான் கல்யாணம் பண்ண போகிறான்னு தெரியல.
ஏல, லவ் மேரேஜே ஈஸியாக பண்ணிடுறாங்க. இவன் சொந்தத்துக்குள்ள தானே, அதெல்லாம் பண்ணிடலாம்ல. இதுல என்ன இருக்கு? நம்மளாம் இல்லையா, சேர்த்து வச்சிட மாட்டோம்.
அதானே, குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் எந்த கோயிலில் வச்சும் தாலி கட்டிட மாட்டேன். ஏன் தம்பியாச்சே? கூட பிறக்கனாலும் ரொம்ப நல்ல பையல. இவனை மாதிரி ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லை. என்ன அவன் அண்ணன் விஷயத்துல தான் இப்படி இருக்கான். ஆனால் அதை தவிர்த்து பாரு, எத்தனை பேர்த்துக்கு உதவி செய்கிறான், எவ்வளோ நல்லவனாக இருக்கான் பாரு. இவனை கெட்டிக்கிறதுக்கு சாலினி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ல.
ஆமால, நானே ஒரு நிமிஷத்துல பார்த்து அசந்துட்டேன். என்னதான் சொத்து கித்தோட வாழ்ந்தாலும் எவ்வளோ பண்பா இருக்கான் பாரு. நல்ல பையன்ல. இவனுக்கு ஷாலினியை சீக்கிரம் கட்டி வைக்கணும். நல்லா வாழணும்ல அவன்.
சரில, ஆமாம் ஆமாம், நம்ம வேலையை பார்ப்போம். டீயை குடிச்சிட்டு முதல்ல போய் கான்ட்ராக்டரை பார்த்து வீட்டுக்கு போவோம். அந்த மீன் பார் வச்சாலே மீன் பாரு, அந்த பிரச்சனையே என்னாச்சுன்னு தெரியல. வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உருண்டாலும் சொல்கிறதுக்கு இல்லை, போய் தீக்கிறதுக்கு எனக்கு தான் தெம்பு வேணும். கூட ரெண்டு டீ குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
<laughs>
மாமா, டீ கரெக்டாக இருக்கா? சுகர்லாம் கரெக்டாக போட்டிருக்கேனா?
ஆ, கரெக்டா இருக்குமா, கரெக்டா இருக்கு. உட்கார்ந்து டீ குடி, நின்றுட்டே இருக்காத. எம்மா.
என்னல சொல்லு, காலேஜ் முடிஞ்சதா?
அதை விடு, முதல்ல நான் சொல்றதை கேளு. எனக்கு ஈவினிங் ஒரு இடத்துக்கு போகணும். என்னோட ஷர்ட்டை அயன் பண்ணி வைன்னு சொன்னல, அயன் பண்ணி வச்சியா?
அயன் பண்ணி வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், போய் பாரு. வேலை ஆள்கிட்ட சொன்னேன் அயன் பண்ணி வைக்க சொல்லி, வச்சிருக்காங்களான்னு தெரியலையே.
எம்மா லூசாமா, நான் போறப்பெல்லாம் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டு போனல, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், என் ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி வைன்னு. நீ என்னம்மா இப்படி லூஸ் மாதிரி இருக்க?
ஏல ஏன்ல கத்துற? அயன் பண்ணலன்னா அயன் பண்ணி தரல, வா.
பே, உங்ககிட்ட ஒரு வேலை சொல்றதுக்கு சொல்லாமலே இருக்கலாம், நானே பாத்துக்கிறேன்.
இருல வரேன், கோச்சிட்டு போகாத.
ஏட்டி என்ன டீ, உன் மவன் சிஎம்ஐ பார்க்க போறான், இப்படி போறான்?
என்னமோங்க, எங்கே போகிறான்னு தெரியல. வெளியில் போகணுன்னா ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி வையின்னா நான் மறந்துட்டேன். ஆனால் வேலை ஆட்களை வைக்க சொல்லியிருந்தேன், எங்கேயாவது வச்சிருப்பாங்க. இவன் கண்ணு முன்னு தெரியாமல் தேடினாலும் தேடுவான். நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வரேன். கண்ணு முன்னாடி இருந்தாலும் பார்க்க மாட்டான், கண்ணு தெரியாதவன் மாதிரியே தேடுவான், லூசு பையன்.
என்ன ஏண்டி திட்டுற லூசு பையனே?
இல்லைங்க, உங்களை இல்லை, சும்மா போற போற. ஐயோ.
அதானே, நீயே என்னைக்கு சாக்கு கிடைக்கும் என்னை திட்டுவோன்னு அழிவ, இப்போ உனக்கு சொல்லவா வேணும்? எம்மா எங்கம்மா வச்சிருக்க?
இருடா வரேன், அவசரத்துக்கு பிறந்தவனே.
டீ நல்லா இருக்குமா? ரகு ஃபோன் பண்ணானா? ஆஃபீஸ் போனதுலேருந்து எனக்கு இன்னும் காலையிலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல.
ஆமாம் மாமா, பேசினேன். இன்னைக்கு அவருக்கு நிறைய மீட்டிங் போல, அதனால் அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். அதனால் நைட்டு வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படியா, சரிம்மா, சரி சரி.
எப்பா ஒரு டீ குடிக்க விடுறானா இவன்? வீட்டில் இருந்தால் என்னை வேலையை விட்டே அலைவான். ஏ அனு. ஆ சொல்லுங்க அத்தை. இன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலில் பூஜை இருக்குது. ஏன்னா ரகு ரொம்ப நாளாக எனக்கு பிஸ்னஸில் பிரச்சனையாக இருக்குமா பிரச்சனையாக இருக்குமா சொல்லிகிட்டே இருந்தான். நான் ஒரு ஜோசியரை பார்த்து பரிகாரம் பார்க்க சொல்லியிருந்தேன். அப்போ அவர் சொல்லியிருந்தார் இந்த கோயிலில் போய் பூஜை பண்ணுங்கன்னு. அதனால் ரகு நீயும் இன்னைக்கு நைட்டு அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க. ஆ சரிங்க அத்தை. ஆனால் இன்னைக்கு அவர் ரொம்ப பிஸியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஆமாம்மா, நான் நேற்றே பேசிட்டேன். இன்றைக்கி அவன் பிஸியாக தான் இருப்பேன்னு சொன்னான். ஆனால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் நான் கரெக்டாக கோயிலுக்கு வந்துடுறேம்மான்னு சொன்னான். ட்ரெஸ்ஸு கூட வீட்டில் இருந்தே வேஷ்டி சட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான். நீ நல்லா குளிச்சுட்டு நம்ம பூஜை உள்ள சாமி கும்பிட்டுட்டு நல்ல ஒரு பட்டு சிலையை எடுத்து கட்டிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க நீயும் ரகுவும். ஆ சரி அத்தை.
அவன் அங்கேருந்து நேராக வந்துடுவான். நீங்கள் வந்து டிரைவரை கூப்பிட்டு போயிரு. நானும் வந்திருப்பேன். இன்னைக்கு நான் கோயிலுக்கு வரக்கூடாது, அதனால நான் வரல. நீ போய் பக்குவமாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கூடி. சும்மா வள வளன்னு சுற்றி சுற்றி பார்க்காத. நல்ல என்னை மாதிரி குடும்பம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் செய்யணும்னு சொல்லி நல்ல சாமி கும்பிடு. ஆ ஆ சரிங்க அத்தை.
நான் வேணா துணைக்கு போயிட்டு வரேம்மா.
சரிங்க, நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க.
ஏம்மா பெட்ரோலுக்கு காசு கொடு, நான் வெளில கிளம்பணும்.
என் பஸ்ஸில் இருக்குல்ல, எடுத்துகிட்டு போல. ஒரு இடத்துக்கு போகிறப்ப முகரை எப்படியால வச்சுட்டு போவேன், நல்லா வச்சுட்டு போ.
ஆ, நான் வீட்டுக்குள்ளே வர்றப்பயே நான் சொன்ன வேலையை நீ செஞ்சிருந்தேன்னா நல்ல மூடில் போயிருப்பேன். வெளில கிளம்புறப்ப எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஏற்றுறது வேலையாக வச்சிருக்கேன்.
சரில, இனிமேல் கரெக்டாக எடுத்து வச்சிடல, கத்தாதல. போ, வெளில போகிறப்ப பார்த்து போ. இப்படி கத்திட்டே போனால் சகுனம் விளங்காது.
சரி சரி, உன் பர்ஸில் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஏல, நைட்டு சாப்பிட வீட்டுக்கு வந்துடல, ஊரை சுற்றிட்டு வெளியில சாப்பிடாத.
ஆ ஆ வரேன் வரேன். ஏட்டி இவ்வளோ வேகமாக உன் பையன் எங்கிட்டி போகிறான்?
ஆ, இது நல்லா இருக்கே. அவன் 5 வயசு பப்பாவா? அவனுக்கு எங்கேயோ வெளியில வேலை இருக்கும்.
யாரு? உன் அவன். அப்படி என்னட்டி வேலை? காலேஜும் ஒழுங்கா போக மாட்டான். இவ்வளோ மும்முரமா காலேஜ் விட்டுற டைமுக்கு போறான்னா கன்ஃபார்மா ஏதோ இருக்குடி.
என்னங்க சொல்றீங்க?
கன்ஃபார்ம் டி, பொண்ணு தான்.
என்னங்க என்னங்க சொல்றீங்க? இப்படி பயமுறுத்தாதீங்க. என் சின்ன பையனை எப்போ பார்த்தாலும் குறை சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சு.
நான் சொல்றேன்ல, டிசைன் டிசைனா ட்ரெஸ் பண்றான், காசு செலவு பண்றான், இருக்கும் டி இருக்கும். இவன் என்னைக்காவது எங்கேயாவது போறப்போ இப்படி மும்முரமா ட்ரெஸ் பண்ணியிருக்கானா எதையோ இருக்கிறது போட்டு போவான். ஆனா இன்னைக்கு பாரு, பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணிட்டு போறான். சரி, கோட்டை எவ்வளோ தூரம் கட்டியிருக்க?
என்னதுங்க? என்ன கோட்டை?
அதான்டி மனக்கோட்டை. கட்டாதடி மனக்கோட்டைய, இப்போவே ஸ்டாப் பண்ணிடு, வேலை மிச்சம். அவனே உனக்கு வேலை இல்லாம பொண்ணு பார்த்துட்டு வந்துருவான் போல. ஆனா பாவம்.
யாருங்க? நான் தானே?
சாச்சா, நீ இல்லை, அவனுக்கு பொண்ணு கொடுக்குற ஃபேமிலி. ஒன்றுத்துக்கும் உருப்படாதவனுக்கு பொண்ணு கொடுத்து கஷ்டப்பட போறாங்க. அதை நினைக்கிறப்பதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன கரெக்டு தானே அனு? சரி வா, இன்னைக்கு நீ உன் அத்தை முன்னாடி தைரியமா பேசியிருக்க. வாமா, சட்டு புட்டுன்னு கிளம்பிட்டு கோயிலுக்கு போவான். இந்த குடும்பத்துல இருக்கிறத விட கோயிலுக்கு போய் புண்ணியத்தை தேடலாம். புள்ள பத்து வச்சிருக்கான புள்ள லட்சணமா ஒரு உருப்படிக்க ஆக மாட்டான். எப்படிதான் போறானோ. ஏட்டி, மண்டபம் கிண்டபம் ஏதாவது பார்க்கணுமா கல்யாணத்துக்கு? இல்லைன்னா அதையும் அவனே பார்த்துருவானா? என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லு. <laughs> உன் பையனோட ஒரே சிரிப்பு தான்.
ஐயோ இவனா? இவன் இங்கே வந்து நிற்கிறான்? நம்ம பெசாண்டி கண்டுக்காம போயிடுவோம். இவங்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருந்தோம் நம்மக்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். அப்புறம் நம்ம டென்ஷன் ஆகி கத்த தான் செய்யணும். பேசாமல் வீட்டை பார்த்து போயிடலாம். பாரு, லூஸ் மாதிரி எப்படி பல்ல பல்ல கட்டிட்டு இருக்கான். சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல. எப்பா அப்படியே திரும்பாம ஓடிடணும்.
ஓய் விசிலு, என்ன பார்க்காம போற? என்ன மாமா பார்த்து வைக்கமா?
ஐயோ இந்த பைத்தியக்காரன் வேற பேச்சை கொடுத்துக்கிட்டே இருக்கானே. என்ன பண்றான் இந்த லூசு? கிளைய பிடிச்சு ஆட்டுறான். டேய் ரவி, உனக்கு அறிவே இல்லையடா. எத்தனை தடவை சொல்லுவேன் இப்படி ஏதாவது லூசுத்தனமா பண்ணாதானே.
நான் என்ன பண்ணேன்? கிளைய தானே ஆட்டினேன், அதனால என்ன?
ஆ, நீ ஆட்டின கிளையில பூவெல்லாம் என் மேலே வந்து விழுது, குப்பையா ஆகுது கீழே. கொஞ்சம் கூட உனக்கு அறிவில்லை.
நான் என் வசந்தராணி நடந்து வர்றப்போ பூமலையா புளிஞ்சா எப்படி இருக்குன்னு ட்ரீம்ல யோசிச்சுட்டே இருந்தேனா, திடீர்னு நீ வந்தியா, அதனால ஆட்டி பார்த்தேனா ட்ரீம்ல இருந்த மாதிரியே இருந்தது. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ட்ரீம்ல விட நேர்ல ரொம்ப அழகா இருக்க.
பைத்தியக்காரன், எத்தனை தடவை சொல்றது என் பின்னாடியே வராதன்னு.
உன் பின்னாடி வராம வேற யார் பின்னாடி போக?
ஆ, யார் பின்னாடியே போ, எனக்குண்ணா.
கோவப்படாத சாலினி, கோவத்துல கூட நீ ரொம்ப அழகா இருக்க.
நான் உங்ககிட்ட கேட்டேனா நான் அழகா இருக்கேனா இல்லையான்னு?
இல்ல, சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? ஆ, நல்லா பார்க்கறது தானே இப்படி அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வர. அப்புறம் நான் நல்லா இருக்கேன் நல்லா இல்லைன்னு சொல்லனா நீ மனசு கஷ்டப்பட மாட்டே?
ஹலோ மிஸ்டர், உனக்கா ஒன்றும் நான் அப்படி ட்ரெஸ் போட்டு மேக்கப் பண்ணிக்கல, எனக்கா பண்ணிக்கிறேன். உனக்குன்னு நீ நினச்சிக்கிட்டா நீ சரியான லூசு தான். நவரு, எனக்கு வீட்டில் போய் வேலை இருக்குது. கிளாஸ்லேயே செம்ம டென்ஷன், தலை வலிக்குது. இல்லை நீ வேற.
சரிங்க மேடம், போங்க மேடம்.
உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய், உடல் சாகும் முன்னால்.